Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஐந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வந்தார் மோடி. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் இலங்கைக்கு வருகை தந்தார். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான உயர்மட்ட குழுவினர் பிரதமர் மோடியை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு நேரில் சென்று வரவேற்றனர். தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கில் இடம்பெற்ற பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்து கொண்ட பின்னர் அங்கிருந்து மூன்று நாள்கள் பயணமாகவே இலங்கைக்கு வந்துள்ளார். பிரதமர் மோடியின் வருகையைத் தொடர்ந்து விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை அண்மித்த பகுதிகளில் நேற்றிரவு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று காலை ஒன்பது மணிக்கு சுதந்திர சதுக்கத்தில் பிரதமர் மோடிக்கான வரவேற்பு நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் மோடிக்கிடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன. பேச்சுவார்த்தைகளின் நிறைவில் இருவராலும் கூட்டு ஊடக அறிவித்தலும் வெளியிடப்படவுள்ளது. வலுசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் இன்றைய தினம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகும் என்றும் கருதப்படுகின்றது. இந்த பயணத்தின் போது சம்பூர் சூரிய மின் உற்பத்தி திட்டம், வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனை கட்டுப்படுத்தக்கூடிய ஐயாயிரம் மெட்ரிக் டன் தம்புள்ள களஞ்சிய வளாகத்தின் நிர்மாணம், ஐயாயிரம் மத தலங்களின் கூரைகளில் சூரிய மின்கலங்களை நிறுவும் திட்டம் என்பன இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மோடியின் வருகை, பதினோரு மீனவர்கள் விடுவிப்பு, நல்லெண்ணம் காட்டியது கொழும்பு. இந்திய பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு இந்திய மீனவர்கள் பதினோரு பேர் நல்லெண்ண அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அவர்கள் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எனினும் அவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படவில்லை. இந்த நிலையில் வழக்கு தொடர்களான கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தினர் கொள்கை ரீதியான இலங்கை இந்திய நல்லெண்ண அடிப்படையில் விடுவியுங்கள், அந்த மீனவர்களை விடுவிக்குமாறு முன்வைத்த சமர்ப்பணங்களை தொடர்ந்து அவர்கள் அனைவரும் ஊர்காவற்துறை நீதிபதி நளினி சுபாஸ்கரனால் விடுவிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் அனைவரும் மிரிகான தடுப்பு முகாமுக்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட உள்ளனர். மீனவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சான்று பொருள்களும் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் உரிய ஆதாரங்களை காண்பித்து அவற்றை பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி அகழ்வாய்வு நிதி விடுவிப்பு இழுபறி, நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டு. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மனித எண்பு சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் மேலதிக அகழ்வாய்வை மேற்கொள்வதற்கு நிதி விடுவிக்கப்படுவதில் தொடர்ந்தும் இழுபறி நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா முன்னிலையில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கான நிதி மூலம் இன்னமும் விடுவிக்கப்படவில்லை என்ற விடயம் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து வழக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் தேதிக்கு தவணிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் வடக்கில் நிராகரிக்கப்பட்ட மனுக்கள் தள்ளுபடி. உள்ளூராட்சி தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் அனைத்தும் நேற்று தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல்களின் போது இறுதி முடிவு எடுக்கப்படாத வழக்குகள் மீதான விசாரணைகள் கடந்த திங்கட்கிழமையும் நேற்று முன்தினம் வியாழக்கிழமையும் உயர்நீதிமன்றத்தில் இடம்பெற்றன. முறைப்பாட்டாளர்களின் சமர்ப்பணங்களையும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் சமர்ப்பணங்களையும் ஆராய்ந்த உயர்நீதிமன்றம் அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் சில மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த மனுக்கள் மீதான தீர்ப்பும் நேற்று வழங்கப்பட்டது. ஆனால் முப்பத்தேழு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறு தேர்தல்கள் திணைக்களத்துக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அதாவது கிட்டத்தட்ட ஒரே விடயத்தில் உயர் நீதிமன்றம் ஒருவாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒருவாறும் தீர்ப்பு வழங்கியுள்ளன. இதையடுத்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு தொடர்பில் மேலதிக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேர்தல்கள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தனியார் காணிக்குள் அத்துமீறி மரங்களை வெட்டிய இராணுவம், நவாலியில் சம்பவம். யாழ்ப்பாண நவாலி பகுதியில் உள்ள தனியார் காணிக்குள் அத்துமீறி நுழைந்த இராணுவத்தினர் அதற்குள் நின்ற வாகை மரத்தை வெட்டியுள்ளனர். இது தொடர்பில் மானிப்பாய் போலீசாரிடம் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினர் அனுமதி பெறாமல் மரங்களை வெட்டியதை உறுதிப்படுத்திய ஊர் மக்கள் அது தொடர்பில் வனவள பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதன்போது வாகை மரங்களை காணியின் உரிமையாளர் வெட்டலாம், வீதியில் எடுத்துச் செல்லவே அனுமதி அவசியம் என்ற பதில் வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து முறையான அனுமதி பெற்று வாகை மரத்தை வெட்டினார்கள் என்ற அனுமதி கடிதம் ஒன்றை வழங்குமாறு காணியின் உரிமை தரப்பிடம் இராணுவத்தினர் குடைச்சல் கொடுத்து வருவதாகவும் தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பொருளாதாரம் சரிந்தால் இனியும் நாடு தாங்காது, மனோ கணேசன் எம்பி தெரிவிப்பு. மீண்டும் ஒரு பொருளாதார வீழ்ச்சி யுகத்தை எம் நாடு தாங்காது. புதிய வரி விதிப்பின் பாரதூரத்தை ஜனாதிபதி அனுரகுமார உணர வேண்டும் என்று தமிழர் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் ஏற்றுமதியில் அதிக பங்கான இருபத்தைந்து சதவீதத்தை இறக்குமதி செய்யும் அமெரிக்க நாட்டின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் புதிய வரி விதிப்பு இலங்கைக்கு பெரும் தாக்கத்தை செலுத்தும்.
தொழில்துறை முடங்கி வர்த்தகம் வீழ்ச்சியடைந்து பணப்புழக்கம் குறைவிடக்கூடாது. மிகச் சரியான சந்தர்ப்பத்தில் இலங்கை வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கரங்களை நாம் இறுகப் பற்றி வளர்ச்சியடையும் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடான இந்தியாவுடன் சேர்ந்து கரையேற வேண்டும். ஆகவே இது பழைய அரசியல் செய்யும் நேரமில்லை. நிலைமையின் பாரதூரத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உணர வேண்டும். இந்தியா, சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற உலகின் முன்னேறி வரும் பொருளாதார சக்திகளுடன் பரஸ்பர வர்த்தக ஒப்பந்தங்கள் செய்ய முன்வர வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழர்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு, பிரதமர் மோடியிடம் விஜய் வலியுறுத்து. இலங்கை தமிழர்கள் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு. பிரதமர் மோடி பொது வாக்கெடுப்பு நடத்த இலங்கைக்கு நேரடியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கை செல்லும் பிரதமர் மோடி அவர்கள் போர்க்குற்றங்களுக்காக கண்டிப்பதோடு நடுநிலையான பொது வாக்கெடுப்பு நடத்த இலங்கை அரசுக்கு நேரடியான அரசியல் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இலங்கை கடற்படையின் தாக்குதலால் தமிழக கடற்தொழிலாளர்கள் இதுவரை எண்ணூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உடைமைகளும் வாழ்வாதாரமும் பறிக்கப்பட்டுவிட்டன. பிரதமர் மோடி அவர்கள் கட்டாயமாக இலங்கை அரசிடம் இதை வலியுறுத்தி பெற வேண்டும். இலங்கை தமிழர்களின் வாழ்வும் பாதுகாப்பும் அமைதியும் நிம்மதியும் நிரந்தரமானதாக இருக்க பொது வாக்கெடுப்பு மட்டுமே ஒரே தீர்வு. பிரதமர் கச்சைதீவு இந்தியாவின் உரிமை நிலம் என்ற பயணத்திட்டத்தை முதன்மையாக வடிவமைக்க வேண்டும். நமது கடற்தொழிலாளர்களின் துயர் நீங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்ற விதத்தில் பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். பிரதமரின் இந்த இலங்கை பயணம் தமிழக கடற்தொழிலாளர் மற்றும் இலங்கை தமிழர்கள் வாழ்வில் ஒளியேற்றுவதாக மட்டுமே இருக்க வேண்டும் என அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பதினாறாயிரம் பேருக்கு வடக்கில் தொழில் வாய்ப்பு, இலங்கை முதலீட்டுச் சபையின் தலைவர் தெரிவிப்பு. அரசாங்கம் வடக்கில் முன்மொழிந்துள்ள மூன்று முதலீட்டு வலயங்களும் இந்த ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் இதனூடாக பதினாறாயிரம் பேருக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ச்சுன ஹேரத் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் இலங்கை முதலீட்டுச் சபையினர் மற்றும் வடக்கின் அரசாங்க அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று வெள்ளிக்கிழமை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. அங்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், எவ்வளவு விரைவாக வடக்கின் மூன்று முதலீட்டு வலயங்களுக்குமான பணிகளை ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அதனை செய்வதற்கே விரும்புகின்றோம். அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று முதலீட்டு வலயங்களையும் நாங்கள் பார்வையிட்டுள்ளோம். காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் ஆகிய முதலீட்டு வலயத்துக்கான போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர், கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகள் தொடர்பாக தனித்தனியாக விரிவாக ஆராயப்பட்டன.
இதனை முன்னெடுப்பதில் உள்ள உடனடி சவால்கள் இனங்காணப்பட்டு அவற்றுக்கு தீர்வுகளும் கண்டறியப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ட்ரம்பின் புதிய வரியால் உலக பொருளாதாரம் ஆபத்தில், சர்வதேச நாணயநிதியம் கோரிக்கை. உலக பொருளாதாரத்துக்கு மேலும் ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை தவிர்ப்பது அவசியம் என சர்வதேச நாணயத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டினா ஜோர்ஜிவா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, சர்வதேச அளவில் பொருளாதார வளர்ச்சி மந்த நிலையில் காணப்படுகின்ற சூழலில் அமெரிக்காவின் புதிய வரிகள் உலகளாவிய பொருளாதார வளர்ச்சி குறித்த கண்ணோட்டத்திற்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை குறிக்கின்றன. உலக பொருளாதாரத்துக்கு மேலும் ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை தவிர்ப்பது அவசியம். அமெரிக்காவும் அதன் சகாக்களும் வர்த்தக பதற்றத்திற்கு ஆக்கபூர்வமான விதத்தில் தீர்வை காண வேண்டும். பதற்றத்தை குறைக்க வேண்டும் என நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த மாத இறுதியில் இடம்பெறும் உலக வங்கி சர்வதேச நாணயத்தின் கூட்டங்களின் போது வெளியிடப்படும் உலகின் பொருளாதார நிலை குறித்த அறிக்கைகளில் சர்வதேச நாணயம் தனது மதிப்பீட்டினை முன்வைக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக மீண்டும் சஜித். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவராக சஜித் பிரேமதாச மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் வருடாந்த மாநாடு கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது இந்த தெரிவு இடம்பெற்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய தீர்வை வரி குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை, அரசாங்கம் நடவடிக்கை. அமெரிக்க அரசாங்கத்தினால் விதிக்கப்பட்டுள்ள புதிய பரஸ்பர வரி விதிப்பு தொடர்பாக கலந்துரையாடல்களின் ஊடாக நிவாரணம் பெறுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்கா வர்த்தக பற்றாக்குறையை அடிப்படையாக கொண்டு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. பூகம்பத்தால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள மியன்மாருக்கும் தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் இந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதாக அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. இதற்கு முன்னர் பேச்சுவார்த்தையின் ஊடாக தீர்வை வரி வீதத்தை குறைத்துக் கொள்வது தொடர்பில் கோரிக்கை முன்வைக்க முயற்சித்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காங்கேசன்துறை துறைமுகம் வரை புகையிரத பாதை சீரமைப்பு சாத்தியப்பாடுகள் குறித்து ஆராய்வு. காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலத்தில் அதற்கான புகையிரத பாதைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றை புனரமைத்து மீளமைப்பதுடன் அதனை காங்கேசன்துறை துறைமுகம் வரையில் விரிவாக்குவதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பாக வடக்கு அதிகாரிகளால் நேற்று ஆராயப்பட்டன. வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் இலங்கை முதலீட்டுச் சபை மற்றும் வடக்கின் அரசாங்க அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று வெள்ளிக்கிழமை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்திலேயே இவ்விடயம் ஆராயப்பட்டது. மேலும் குறித்த கூட்டத்தில் பரந்தனுக்கு அண்மையாக புகையிரத நிலையம் ஏனையின் பிரதான வீதி உள்ளமை சாதகமான அம்சம் என சுட்டிக்காட்டப்பட்டது. அத்துடன் சில இடங்களில் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளமையும் அவதானிக்கப்பட்டது. மாங்குளத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள காணி வனவள திணைக்களத்துக்குரியது என்பதால் அதனை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்தவும் இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மீண்டும் தென்னிலங்கை மீனவர்களால் புலிபாய்ந்த கல்லில் ஆக்கிரமிப்பு முயற்சி, சட்டவிரோத வாடிகளை அகற்ற உடன் நடவடிக்கை, அதிகாரிகள் தெரிவிப்பு. தமிழ் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சூறையாடும் முயற்சி, ரவிகரன் தெரிவிப்பு. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் புலிபாய்ந்தகல் பகுதியில் தமிழ் மீனவர்களின் வாடிகளை அகற்றிவிட்டு தென்னிலங்கை மீனவர்கள் சட்டவிரோதமாக வாடிகளை அமைத்து வருவதால் அங்கு குழப்பமான நிலை உருவானது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று புலிபாய்ந்தகல் பிரதேசத்துக்கு சென்று நிலைமைகளை பார்வையிட்டதுடன் உரிய தரப்பினரோடு தொடர்பு கொண்டு கலந்துரையாடியதுடன் சட்டவிரோத வாடிகளை உடன் அகற்றுமாறு கூறினார். தமிழ் மீனவர்கள் பன்னெடுங்காலமாக மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் புலிவாய்ந்தகல் பிரதேசத்தை ஆக்கிரமிப்பதற்கு தொடர்ச்சியாக முனைப்புகள் காட்டப்படுகின்றது. கடந்த வருடமும் குறித்த பகுதியில் வாடி அமைப்பதற்கு சில தென்னிலங்கை மீனவர்கள் முயற்சி மேற்கொண்டிருந்தனர். இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு கரைதுறை பெற்று பிரதேச காணி உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு உடன் நடவடிக்கை எடுக்குமாறு சுட்டிக்காட்டிய ரவிகரன் கொக்கு தொடுவாய் கிராம அலுவலரை நேரில் அழைத்து நிலைமைகளை சுட்டிக்காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கை மீதான அமெரிக்க வரி விதிப்பு நியாயமற்றது, எதிர்பாராதது, தொழில் அமைச்சர் கவலை. இலங்கை மீதான அமெரிக்காவின் வரிகள் தொடர்பில் கவலை வெளியிட்டுள்ள தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி அமெரிக்காவின் நடவடிக்கை எதிர்பாராத ஒன்று எனவும் கூறியுள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், இது உண்மையில் ஒரு பெரிய அதிர்ச்சி. இது நாங்கள் எதிர்பார்த்த ஒன்றல்ல. புதிய வரிகள் ஏற்றுமதியை மூன்று மில்லியன் டாலர்கள் அதிகரிக்கும். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை பாதியாக குறைப்பதை அடிப்படையாக கொண்டதே இந்த வரி அதிகரிப்பாகும். இந்த முறை இலங்கைக்கு வீதாசாரமாக அபராதம் விதிக்கின்றது என்று அவர் கூறினார். அமெரிக்கா எங்களுக்கு இதை செய்வதற்கு எந்த அரசியல் காரணமும் இல்லை. நாங்கள் இப்போதுதான் நிலைபெறத் தொடங்கியிருந்தோம். இந்த நேரத்தில் இலங்கைக்கு தாங்குவது கடினமாக இருக்கும். நாட்டின் நுகர்வு முறைகளை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி ட்ரம்பின் திட்டம் நீண்ட காலத்துக்கு சாத்தியமற்றதாக இருக்கலாம் என்று அவர் கூறினார். அரசாங்கம் சாத்தியமான பொருளாதார தாக்கத்தினை மறுபரிசீலனை செய்யும் என்றும் அதற்கு பதிலளிக்கும் விதமாக ராஜதந்திர விருப்பங்களை பரிசீலிக்கும் என்றும் அமைச்சர் கூறினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எட்கா ஒப்பந்தத்தில் உடன் கைச்சாத்திடுவது அவசியம். இலங்கை மீது சமீபத்தில் விதிக்கப்பட்டுள்ள வரிகளை கருத்தில் கொண்டு இலங்கை இந்தியா இடையிலான எட்கா ஒப்பந்தத்தை உடன் உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கூறியுள்ளார்.
இந்திய ஊடகம் ஒன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்துடன் கையெழுத்திடப்பட்ட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்கள் செயல்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் நாடு ஆர்செப் உறுப்பினர் பதவியை தொடர வேண்டும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி கூறினார். எட்கா அதாவது பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் முழுமையடைய வேண்டும். அது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிறைவடையும் என்பது எனது யோசனையாக இருந்தது. இப்போது நாம் முன்னேற வேண்டும். நாங்கள் அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளை நம்பியிருந்தோம். ஆனால் அமெரிக்க வர்த்தக கொள்கைகள் இப்போது எப்படி இருக்கின்றன என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு சந்தையாக அமெரிக்கா எவ்வளவு திறந்திருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகைகள் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.